ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பிறந்ததிலிருந்து நாம கஷ்டத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கோமே, அப்படி என்னதான் பாவம் பண்ணிவிட்டோம்? அப்படியே தெரிந்தோ தெரியாமலோ நாம் பாவம் பண்ணியிருந்தாலும் அது நம்மளோட போயிடுமா, இல்லை நம்ம சந்ததியும் பாதிக்குமா? இந்த கேள்விக்கான பதிலை தான் இப்போ இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். குருக்ஷேத்திர போர் அப்போதுதான் முடிந்த சமயம். அப்போ திருதராஷ்டிரர் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தாலும் தர்ம நியாயம் தவறாமல் தான் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒருவர் கூட மிஞ்சாமல் என்னுடைய நூறு பிள்ளைகளும் இறந்ததற்கான காரணம்தான் என்ன கிருஷ்ணா என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையை சொல்லிவிட்டு உன்னிடம் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கான விடையை நீ சொல்லிவிட்டேன்னா நான் உன் கேள்விக்கான பதிலை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு நாட்டில் நீதி தவறாத ஒரு அரசன் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்தான். அந்த அரசனிடம் ஒரு ஏழை சமையற்காரர் வந்து சேர்ந்தார். அந்த சமயக்காரர் சமையல் கலையில் வல்லுநராக இருந்தார். அரசருக்கு பிடித்த மாதிரி எல்லாம் சமைத்து அரசரோட அன்புக்கு பாத்திரமாகி விடுகிறார். அரசர் அவரை பாராட்டி நிறைய வெகுமானங்கள் கொடுக்கிறார். அதோட தலைமை சமையற்காரராகவும் ஆக்கிவிடுகிறார். அந்த சமையல்காரர் அரசருக்கு பிடித்த மாதிரி விதவிதமாக சமைச்சா இன்னும் நிறைய வெகுமானம் கிடைக்கும்னு நினைக்கிறார். ஒரு நாள் அரசவை பின்பக்கம் உள்ள குளத்தில் அன்னப்பறவை நிறைய குஞ்சு பொரித்திருந்ததை பார்க்கிறார். அதை பார்த்த சமையல்காரருக்கு விபரீதமான யோசனை வந்தது. ஒரு அன்னக்குஞ்சை பிடித்து அடித்து ரகசியமாக சமைத்து அரசருக்கு பரிமாறிவிட்டான். அதோட சுவையில் மயங்கிய அரசன் அது என்ன பதார்த்தம், எதில் பண்ணியிருக்கேன்னு எதுவுமே கேட்காமல் எனக்கு தினமும் இது சாப்பிட வேணும்னு சொல்லிடுறார். அதனால வேறு வழி இல்லாமல் தினம் ஒரு அன்னக்குஞ்சை சமைத்து ராஜாவுக்கு சமையற்காரர் பரிமாறினார். இந்த இடத்திலே கதையை நிறுத்திய கிருஷ்ணர், இப்போ சொல்லு, இதில் அதிகம் தவறு செய்தது யார் என்று கிருஷ்ணர் திருதராஷ்டிரரிடம் கேட்டார். சமயக்காரன் பணத்துக்கும் பரிசுக்கும் ஆசைப்பட்டுத்தான் இந்த தவறை செய்திருக்கான். ஆனால் பல நாட்களாக அசைவம் சாப்பிட்டும் அது என்னன்னு தெரிஞ்சுக்காமல் அது தினமும் சாப்பிட வேணும்னு கேட்ட ராஜா தான் பெரிய குற்றவாளி என்று பதில் சொன்னார் திருதராஷ்டிரன். இதை கேட்ட கிருஷ்ணர், திருதராஷ்டிரா, நீ கண் பார்வை இழந்ததும் நூறு பிள்ளைகளை பறிகொடுத்ததும் எதற்காக என்று தானே கேட்டாய். நான் சொன்ன கதையில் வந்த ராஜா சாட்சாத் நீயேதான். அது உன்னுடைய முன் ஜென்ம கதை. போன பிறவியில் நூறு அன்னக்குஞ்சுகளை நீ சாப்பிட்டிருக்கிறாய். அது சமைத்த சமையல்காரன் இப்பிறவியில் உன் மனைவி. அந்த அன்னக்குஞ்சுகளின் தாய் எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும். அந்த வேதனை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீ நூறு பிள்ளைகளை இழந்திருக்கிறாய்.
தினம் தினம் சாப்பிட்டும் அது அசைவம்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உனக்கெல்லாம் கண் எதற்கு என்று கடவுள் உன் கண்ணை பறித்துவிட்டார். தெய்வத்தின் சன்னிதானத்தில் நீதி ஒருபோதும் தவறாது. அவரவர் வினைகளுக்கேற்ப அவரவர் வாழ்க்கை அமையும். தன் வினை தன்னைச் சுடும் என்ற உண்மை புரிந்து திருதராஷ்டிரர் வாயடைத்து நின்றார். நாம கூட அப்படிதாங்க. இந்த பிறவிலே நாம எந்த பாவமும் செய்யாமல் இருக்கலாம். நாம எந்த ஜென்மத்திலேயோ செஞ்ச பாவம் நம்மை வாட்டி வதைக்கிறது. நாம கஷ்டப்படுறதுக்கு வேற யாரும் காரணமில்லை, நாமளே தான் காரணம். அது மட்டும் இல்லாம நாம செய்யற பாவம் நம்ம சந்ததிகளையும் தாக்கும். அதனால் இந்த ஜென்மத்திலாவது பாவங்களை சேர்த்துக்காம வாழணும். நிறைய புண்ணியத்தை சேர்த்துட்டோம்னா எதிர்காலம் மட்டுமில்லை, இனி வரும் பிறவிகளும் சந்தோஷமாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.